அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் கற்பியல், அதிகாரம் 116, பிரிவு ஆற்றாமை. குறள் எண் 1159. தொடின் சுடின் அல்லது காமநோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ தீ. தொடின் சுடின் அல்லது காமநோய் போல விடின் சுடல் ஆற்றுமோ தீ. நெருப்பு தன்னை தொட்டால் மட்டுமே சுடுமே அல்லாமல் காமநோய் போல தன்னை விட்டு நீங்கிய பொழுது அதனால் சுட முடியுமோ? நெருப்பு தன்னை தொட்டால் மட்டுமே சுடுமே அல்லாமல் காமநோய் போல தன்னை விட்டு நீங்கிய பொழுது அதனால் சுட முடியுமோ? நன்றி, வணக்கம்.